நம்ம Childhood முழுக்க சாப்பாட்டை கவனமாக சாப்பிடு, பணத்தை சேவ் பண்ணு, நேரத்தை வீணாக்காதுன்னு சொன்ன அட்வைஸ்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணோம் தெரியுமா? மூஞ்ச சுழிச்சோம். ஐயோ போர்டா, லைஃப்பை என்ஜாய் பண்ண விட மாட்றாங்களேன்னு நினச்சோம். அப்போ பேரண்ட்ஸோட ஒரே டைலாக் என்ன தெரியுமா? நீ பெரியவனானா உனக்கு புரியும்டா அப்படின்னு சொன்னதுதான். அப்போ அந்த லைன் நமக்கு எப்படிலாம் தோணுச்சு தெரியுமா? நம்மளை கண்ட்ரோல் பண்ற மாதிரி, நம்மளோட ஃப்ரீடமை கில் பண்ற மாதிரி, ஹாப்பினஸ்ஸை தொலைக்கிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருப்போம், அடல்ட்ஸ் மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக வாழ மாட்டோம், ஸ்பான்டனியஸாக ஃப்ரீயாக வாழ்வோம்னு நம்பணும். அவங்க வரி பண்ணுறதையும் சேமிக்கிறதையும் ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கிறதையும் நம்ம ஓவர் ஆக்டிங்னு கிண்டல் பண்ணோம். ஆனால் வளரும் போது தான் நமக்கு ஒன்று ஒரு க்ரூவலான ஒரு அயனி புரிஞ்சுது. அவங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இல்லை, நம்மளை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக. ஒரு நாள் வாழ்க்கை வந்து செருப்பால் அடிச்ச, இப்போ ஸ்ட்ராங்காக இரு, இப்போ சாக்ரிஃபைஸ் பண்ணு, டிசையரை விட ரெஸ்பான்சிபிலிட்டியை சூஸ் பண்ணுன்னு சொல்லும் அந்த மூமெண்ட்டுக்காக. இப்போ பாரு, நம்ம பேங்க் பேலன்ஸை செக் பண்ணுறோம், நம்மளை கேர் பண்ணுற சில பேருக்காக தூக்கத்தை இழக்கிறோம். ஃபீல் குட்டுன்னு தோன்றதை விட எது ரைட்டுன்னு தோன்றதோ அதை சூஸ் பண்ணுறோம். மெதுவா, ரொம்ப மெதுவா நம்ம ஒரு காலத்துல புரியாம சிரிச்ச அதே அடல்ட்ஸா மாறிக்கிட்டு இருக்கோம். டீப் டவுன் ஹார்ட்டுக்கு என்ன வேணும்னு நமக்கு தெரியும். ஆனா situation என்ன கேக்குதோ, reality என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதுக்காகவே நம்ம ஆக்ட் பண்றோம். இதுதான் adulthood, இதுதான் மெச்சூரிட்டி. மெச்சூரிட்டினா நம்மளை இழக்கிறது இல்லை, சுமக்க வேண்டியதை சுமக்கக்கூடிய வேர்ஷனா நம்மளே கண்டுபிடிக்கிறது தான். Heart பேச வேண்டிய நேரம் இது, மூளை வேலை செய்ய வேண்டிய நேரம் இது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு கிளாரிட்டியும் ரியாலிட்டியும் இதுதான். அதனால நீ இதை பார்க்குறனா, ரெஸ்பான்சிபிலிட்டி வெயிட்டா இருக்கு, ரொம்ப கவலைப்படுற, எப்பயுமே பிளான் பண்ணிட்டே இருக்கனா, ஃபீல் பண்றனா, நீ தனியா இல்லை. நம்ம எல்லாருமே ஒரு காலத்துல சைலண்டா நமக்கு தேவைப்பட்ட அந்த மனுஷனா மாறிக்கிட்டே தான் இருப்போம். நீ ஃபைனலா புரிஞ்சுக்கிட்ட ஒரு அட்வைஸ் என்ன? கமெண்ட்ல ஷேர் பண்ணு. நம்ம எல்லாரும் என்னென்ன சுமக்கிறோன்னு ஒன்னா தெரிஞ்சுக்கலாம்.